Jolly, நாளையிலேருந்து கிறிஸ்துவ பண்டிகை அமைக்க போகுது. ஆனால் அக்கா இன்னும் வரவே இல்லையே. நாலு மணி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, அவங்களோட அவங்க வர ஆட்டோ கூட என் கண்ணுக்கு தென்படவே இல்லையே. எங்கே போயிட்டாங்க அவங்க? அட, நம்ம அக்கா வந்துட்டாங்க போல இருக்கு. அவங்களோட ஆட்டோ கூட வந்துருச்சு. எப்படியும் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. என் தங்கச்சி கூட வெயிட் பண்ணிட்டு இருப்பா. என் பிரியமான தங்கச்சி தீனா, எப்படி இருக்க? அக்கா வந்துட்டேன் பாரு. அக்கா, நான் நல்லா இருக்கேன்க்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அது மட்டும் இல்லை, நாளைக்கு ஃபுல்லாக கிறிஸ்மஸ் ஜாலியாக கொண்டாடலாம். நாளைக்குலேருந்து ஃபுல்லாக ஜாலியாக இருக்கலாம். ஆமாம் டீனா, ஜாலியாக இருக்கலாம். அது சரி டீனா, கிறிஸ்மஸ் எதுக்கு கொண்டாடுற கெஸ் பண்ணு. எனக்கு தெரியலையேக்கா. நான் சொல்கிறேன், சொல்லுங்கக்கா. கிறிஸ்மஸ் வந்து எதுக்கு கொண்டாடுறோம்னா வந்துட்டு இயேசு அவர்கள் பிறந்த நாள் தான் அந்த கிறிஸ்மஸை நம்ம கொண்டாடுறோம். அவர் வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே நல்ல பாடம் காட்டணும்னு பிறந்தவர். அடி சரிக்கா, இயேசு பகவான் எப்படி பிறந்தாரு அந்த கதையை சொல்லுங்களேன். சொல்றேன் டீனா, சொல்றேன். இயேசு பகவான் பிறந்த கதையை இப்போ நான் சொல்ல போறேன்.
இன்று கிறிஸ்துவ பண்டிகையாம், கிறிஸ்துவ பண்டிகையாம், இயேசுவின் பிறந்த நாளாம். இன்று கிறிஸ்துவ பண்டிகையாம், கிறிஸ்துவ பண்டிகையாம், இயேசுவின் பிறந்த நாளாம். முன்னொரு காலத்தில் நசரத்தென்னும் ராஜ்யம், முன்னொரு காலத்தில் நசரத்தென்னும் ராஜ்யம், மேரி என்னும் இளமை பெண் வசித்து வந்தார். மேரி என்னும் இளமை பெண் வசித்து வந்தார். என்று கிறிஸ்துவ பண்டிகையாம், கிறிஸ்துவ பண்டிகையாம், இயேசுவின் பிறந்த நாளாம், இயேசுவின் பிறந்த நாளாம். மே இளமை பெண் மேரி உறங்கினன். தேவதூதுவர் வந்து சொன்னார், மேரி, இயேசு உன்னுடைய குழந்தையாய் பிறப்பார். அவரே கடவுளின் குழந்தை, மக்களுக்கு நல்வழிப்படுத்துவராய் அமைந்துள்ளார். குழப்பத்தில் நின்ற மேரி உறங்கினன். மறுநாளில் ஜோசப்பும் மேரியும் திருமணம் செய்து மெட்டெங்கும் சென்றனர். அங்கு தங்க வசதியின்றி தவித்தனர். ஆதரவற்ற இருவர் சுயநலவாதிகள்.
மேரி என்று கர்ப்பிணி பெண் ஜோசப் ஒரு குடிலே செய்தார். அங்கு மேரி உறங்கிக் கொண்டிருந்தார். இன்று கிறிஸ்தவ பண்டிகையாம், கிறிஸ்தவ பண்டிகையாம், இயேசுவின் பிறந்த நாளாம், இயேசுவின் பிறந்த நாளாம். நட்சத்திரம் ஜொலித்தது, இயேசு பிறந்தார். இயேசு வாழ்க, இயேசு வாழ்க, இயேசு வாழ்க வாழியவே, இயேசு வாழ்க வாழியவே.